ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசி இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த சுக்கிர பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம். இந்த ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாகவும் இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. மேலும் இந்த ராசிக்கான இஷ்டக்கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தினமாக பார்க்கப்படுது. இந்த தினத்தில் நீங்கள் விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் தானாகவே விலகி உங்கள் வாழ்க்கையில் நல்ல வழி அப்படிங்கிறது இந்த மகாலட்சுமி அம்மன் உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை விரதமாக செஞ்சு பாருங்கள். பொதுவாகவே ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாளி குணம் அப்படின்னே சொல்லலாம். அதிகப்படியாக ஏமாற்றப்பட்ட ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அமைதியானவங்களாகவும் ஏமாளியாகவும் இருப்பாங்க. இவங்க முகத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் இவங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோபம் வராது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு பிரித்து பார்த்து பழகவே மாட்டாங்க. எல்லோருமே சமம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா பழகுவாங்க. ஆனால் இவங்க மற்றவங்ககிட்ட பேசுகிற விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். பார்ப்பதற்கே ரொம்ப அப்பாவியாக தான் இவங்க இருப்பாங்களாம். அதே போல் இவங்க மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எப்பொழுதுமே அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய இந்த அன்பர்கள் அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்களை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்குது. வறுமையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, கடன் சார்ந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள்லாம் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கலை விஷயம் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. டிராயிங் நல்லா வரைவாங்க, பேச்சு திறமை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும், செயல் திறமையும் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தாலேயே அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய விதமான திறமைகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி இவங்க ரொம்பவே டேலண்டான பர்சன் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிப்பதில் முதலிடம் வகிக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சி எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுய தொழில் புரிவோருக்கு பணியாட்களின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் இழுபறி வேலைகள் நடக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை கிடைக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்து உயரக்கூடும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல்வாதிகளின் தலைமையின் ஆதரவு, தொண்டர்களின் பலம் ஆகியவை கிடைக்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்குரிய அனுமதி அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் அரசு வழி முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். உடல் பாதிப்பு அப்படிங்கிறது விலகக்கூடும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து சேரும். சேமிப்பு உயரும். தாயாரின் உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்கள் தோன்றுங்க. மேலும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மற்றும் 6 தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1, 10 அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை வழிபட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நினைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு ஊதிய உயர்வும் சலுகைகளும் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய நிலை கிடைக்குங்க. தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் திறமை அனைத்துமே வெளிப்படும். குருவின் பார்வைகள் ருண ரோக அஷ்டம ஜீவனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் அப்படிங்கிறது காணாமல் போகும். எதிர்ப்புகள் அப்படிங்கிறதும் நீங்க போகுது. வழக்கு இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மறைந்திருந்த உங்கள் திறமை அப்படிங்கிறது வெளிச்சம் போட்டு வெளியே தெரியும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். எதிர்பார்த்த வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். திறமைக்கேற்ற வேலை இல்லை, தகுதிக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு வருந்தி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த விஷயங்கள் அனைத்தும் மாறப்போகும் நேரமாக இந்த உங்களுக்கு பௌர்ணமியானது நடக்க போகுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரும். மேலும் உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கைக்கு வந்து சேருங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்தால் நெருக்கடிகள் விலக போகுது. தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். தேடி வந்த வேலை, அதாவது வேலை தேடி வந்தவர்களின் முயற்சி அப்படிங்கிறது வெற்றியாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயமும் கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம் என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 6, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 2, 11, 15. செய்ய வேண்டிய பரிகாரம் திருப்பதி ஏழுமலையான வழிபட்டு வர வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். மேலும் மிருக சீரிடம் 1, 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தைரிய வீரிய காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜூலை 30 வரைக்கும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து கேதுவோடு இணைவதால் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். தாய் வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் எதிர்பாராத நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலுமே மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் இரண்டாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு உண்டான நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பாங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை, வியாபாரத்தில் உண்டாகும் போட்டியில் இருந்து இடம் தெரியாமல் போகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. உங்கள் நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தொழில முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 6, 9, 15. செய்ய வேண்டிய பரிகாரம் மாரியம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு மனக்கவலை அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம வந்து ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவான அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.